Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவையும் எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
துயர் பகிர்வோம். சுழிபுரம் கிழக்கை சேர்ந்தவரும் France லாக்குர்னோவில் வாழ்ந்து வந்தவருமான திருமதி புவனேந்திரன் சந்திரேஸ்வரி மலர் இருபத்தொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிரான்சில் காலமானார் என்பதை அவரது குடும்பத்தவர்கள் ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றார்கள். மலர் என எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த புவனேந்திரன் சந்திரேஸ்வரி காலம் சென்றவர்களான நடராஜா தெய்வானை பிள்ளை தம்பதியின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகேஸ்வரி தம்பதியின் அன்பு மருமகளும், ராதா ஆகிய புவனேந்திரனின் பிரியமுள்ள மனைவியும், அமரர் சண்முகலிங்கம் ஷண், அமரர் ராஜேஸ்வரி கிளி மற்றும் விக்னேஸ்வரி ராசாத்தி, மகேசலிங்கம் சிவா, கணேசலிங்கம் கண்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கஜன், ராதிகா, அனுஷா ஆகியோரின் பாசம் மிகு தாயாரும், சோஃபியாவின் நேசமுள்ள மாமியாரும், கயலின் நேசம் மிக்க அம்மம்மாவும்,
அமரர் மன்மதராஜா வவி மற்றும் மனோரஞ்சிதம் ரஞ்சி ஆகியோரின் சம்பந்தியும், அமரர் சத்யானந்த ராணி, அமரர் சரவண உற்சவம், அமரர் ராஜசேகரன் மற்றும் கலைச்செல்வி செல்வி பாமினி, அமரர் கணேசமூர்த்தி மூர்த்தி, அமரர் ரவீந்திரநாதன் நாதன் மற்றும் பத்மலோசினி ஆச்சி, சோதீஸ்வரி மலர், மோகனதாஸ் ரமேஷ் ஆகியோரின் மைத்துனியும், அமரர் அற்புதராணி அற்புதம், முத்துராணி ராணி, அமரர் வசந்தராஜா வசந்தன், மகுடராஜா கண்ணன், நந்தினி ஆகியோரின் சகலியும், பாலசுந்தரம் சுந்தர், விஜயசேகரம் விஜி, பார்த்தீபன் தீபன், குகசேகரம் குகன் ஆகியோரின் சித்தியும், நிரோஜினி, சசிதர்ஷன், ஜெகரூபன், ஜெனிகா, ஜென்சிகா, சஞ்சய், சந்தோஷ், சரண் ஆகியோரின் அத்தையும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் இருபத்தாறாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரையும், இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரையும் கிரிமத்தோரியம் தே ஜான்ஸ்ரால் தொன்னூற்றைந்து ரோ மாசல் சம்பா தொன்னூற்று மூன்று நானூற்று முப்பது வில்தனோஸில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு முப்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையான நேரத்தில் இறுதிச் சடங்குகளின் பின்னர் பிற்பகல் ஒன்று பதினைந்துக்கு தகனக்கிரியை நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சைபர் சைபர் முப்பத்து மூன்று ஆறு பதினாறு சைபர் ஐந்து முப்பத்தாறு ஐம்பத்தாறு. போர் செய்தி. ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் France உட்பட ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள், அமெரிக்க அதிபர் ஆகியோர் தலையிட்டு அமைதியை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். அமெரிக்கா மேற்கொண்ட மிக பெரும் தாக்குதலை அடுத்து ஈரான் இஸ்ரேல் அமைதி உடன்படிக்கைக்கு செவி சாய்த்திருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அறிவித்தலின் பின்னர் இரண்டு நாடுகளும் தாக்குதல்களை பரஸ்பரம் மேற்கொண்டுள்ளன. மத்திய கிழக்கில் பதட்ட நிலை தொடர்கின்றது. ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை அடுத்து வளைகுடா நாடுகள் வான்வெளியை மூடியிருக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான கட்டாரில் அமெரிக்கா தனது இராணுவ தளங்களை நிறுவியிருக்கிறது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடியாக கட்டாரில் உள்ள அமெரிக்க படைத்தளங்களை நோக்கி ஜூன் இருபத்தி மூன்று அன்று இரவு ஈரான் பத்து ஏவுகணைகளை வீசியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் வீசிய ஏவுகணைகளை கட்டார் வெற்றிகரமாக இடைமறித்து தாக்கி அழித்ததாகவும், ஈரான் தாக்குதலை அடுத்து அமெரிக்க போர் விமானங்களை வேறு இடத்திற்கு மாற்றியிருப்பதாகவும் அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்ட அடுத்த நாளே மோதல் தீவிரமடைந்துள்ளது. இஸ்ரேல் முழுவதும் சைரன் சத்தம் ஒலித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாரேன், லெபனான், ஈராக், கட்டார், ஐக்கிய அரபு அமீரகம், Kuwait, Saudi Arabia, Jordan, Oman உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக தங்களது வான்வெளியை தற்காலிகமாக மூடியுள்ளன. ஈராக், கட்டார் இராணுவ தளங்கள் மீது எந்த சேதமும் இல்லை என அமெரிக்கா உறுதி செய்துள்ளது. கட்டார் மீதான ஈரான் தாக்குதலுக்கு அரபு நாடுகள் கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளன. கட்டாரின் இறையாண்மைக்கு தங்கள் ஆதரவை வளைகுடா நாடுகள் அறிவித்திருக்கின்றன. இதேவேளை விமான பயணிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளார்கள். வளைகுடா நாடுகளில் தரையிறக்கப்பட்ட விமானங்கள் மீண்டும் பறப்புகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த தாமதங்களால் பயணிகள் பெரும் அவதியுறுகின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த யுத்த நிறுத்தத்தை France வரவேற்றுள்ளது. முழுமையான போர் நிறுத்தத்தை பேணுமாறு ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளை பிரெஞ்சு வெளியுறவுத்துறை அமைச்சு கேட்டிருக்கின்றது. இந்த யுத்த நிறுத்தம் மோதலின் தீவிரத்தை குறைக்கும் நோக்கில் உள்ளது என்றும், இந்த பகுதியில் மேலும் வன்முறை ஏற்படுவதை தடுப்பதே அனைவரின் நலனும் ஆகும் என்றும் France கருதுகிறது. யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நிலைமை இன்னும் மிகவும் நிலையற்றதாக உள்ளது என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். யுத்த நிறுத்த அறிவிப்புக்கு பின்னரும் ஏவுகணைகள் வீசப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த யுத்த நிறுத்த திட்டத்தை ஈரான், இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டனவாயினும் அவர்கள் மீண்டும் தமது மோதல்களை மேற்கொண்டுள்ளனர். நிலைமை சீராகவில்லை. போர் நிறுத்த உடன்பாடு பற்றி அறிவிக்கப்பட்ட பின்னர் ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கின்றன. இது சமாதான உடன்படிக்கை செயலிழந்துள்ளதை எடுத்துக்காட்டுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. France நாட்டிற்கு வரவேண்டிய விமானங்கள் பாதை மாற்றப்பட்டுள்ளன. இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்று வரும் போர் காரணமாக விமான பறப்பு பாதைகள் அவ்வப்பொழுது மாற்றப்படுகின்றன. பேர்த்தில் இருந்து லண்டன், Paris ஆகிய இடங்களுக்கு புறப்பட்ட விமானங்கள் திசை திருப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு விமானம் சிங்கப்பூருக்கு திசை திருப்பப்பட்டுள்ளது. மற்றொரு விமானம் பேர்த்துக்கு திசை திருப்பப்பட்டுள்ளது. இதனால் விமான பயணிகளின் பயண நேரம் அதிகரித்திருக்கின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நாங்க நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. இஸ்ரேல் நாட்டில் சிக்கியுள்ள பிரெஞ்சு மக்கள் பிரான்சுக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள். இஸ்ரேலில் உள்ள பிரெஞ்சு மக்களின் ஐயாயிரம் வரையிலானவர்கள் டெல் அவிவில் இருக்கும் பிரெஞ்சு தூதரகத்துடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கான பிரெஞ்சு தூதுவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். நாள்தோறும் இரண்டு விமானங்களில் இருநூறு பேராக பிரான்சுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். இஸ்ரேலில் உள்ள பிரெஞ்சு மக்கள் பெரிதும் பயப்பீதியுடன் காணப்படுகின்றனர். தூக்கமின்றி இருக்கின்றார்கள் எனவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தற்பொழுது விமானங்கள் Paris இல் இருந்து டெல் அவீவ் சென்று அங்கிருக்கும் பிரெஞ்சு மக்களை அவர்கள் ஏற்றி வருகின்றார்கள். பிரான்சில் இசை விழாவில் நூற்று நாற்பத்தைந்து பேர் ஊசி மூலம் தாக்கப்பட்டதாகவும் இதில் பெண்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்த சம்பவத்தில் பன்னிரண்டு பேர் சம்பந்தப்பட்டதாக அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இசை விழா ஃபெத்துலா மியூசிக் நாட்டின் பல பகுதிகளிலும் நடைபெற்றது. மேலும் Paris இல் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மக்கள் கூடியிருந்தார்கள். இந்த வேளையிலேயே பெண்கள் குறிவைக்கப்பட்டு ஊசி மூலமான தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள்.
France இல் ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் ஓய்வூதிய சீர்திருத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. இந்த சீர்திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் இது இரண்டாயிரத்து முப்பதில் ஆறு புள்ளி ஆறு பில்லியன் யூரோ பற்றாக்குறையை எதிர்நோக்குகிறது. ஓய்வூதிய சீர்திருத்தத்தில் ஓய்வூதியம் பெறும் வயதில்லை தொடர்பான சர்ச்சை இந்த ஓய்வூதிய சீர்திருத்தம் முன்வைக்கப்பட்டதில் இருந்து தொடர்ந்து வருகின்றது. இது அரசாங்கத்திற்கு பெரும் சவாலாகவே இருக்கின்றது. ஓய்வூதியம் தொடர்பான அரசியல் கலந்துரையாடல்கள் தோல்வியில் முடிவடைந்ததை அடுத்து பிரதமர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படவுள்ளது. சுற்றுச்சூழலியல் எக்கலோஜிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பன இணைந்து பிரதமர் பிரான்சுவா பைரோ மீது நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளன. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நுவோ ஃப்ரோன் பாப்புலர் புதிய மக்கள் முன்னணியின் ஆதரவும் கோரப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்டீபன் போ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் முடிவை பிரதமர் ஏற்காவிட்டால் தங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு செவிசாய்க்க வேண்டும். தாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு செல்லப்போவதாக பார்ட்டி சோசலிஸ்ட் சோசலிச கட்சி தலைவர் ஒலிவியே ஃபோர் தெரிவித்துள்ளார். தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் உடனடி தீர்மானத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இடதுசாரி கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பெய்ரூவை நிராகரிக்க வேண்டும் என லா France அண்ட் சுமீஸ் தலைவி மேட்டில் பனோ தெரிவித்துள்ளார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
France நாட்டில் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லு பென்னின் மக்கள் செல்வாக்கு அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கின்றது. மரின் லு பென்னுடன் ஜோதா பாதெல்லாவின் மக்கள் செல்வாக்கும் இப்பொழுது அதிகரித்திருப்பதாக கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த இரண்டு அரசியல் தலைவர்களும் இப்பொழுது France இல் மக்களால் மிக அதிகமாக விரும்பப்படுபவர்களாக உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி வாகை சூடுவார் என ஏற்கனவே கணிப்பிடப்பட்ட மரின் லுபென் தற்பொழுது நீதிமன்ற தண்டனைக்கு உள்ளாகி தகுதி நீக்கம் செய்யப்பட்டவராக இருக்கின்றார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு மிக அரிதாகவே உள்ளது. France நாட்டின் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் நீண்ட தூக்கத்திற்கு பின்னர் விழித்திருப்பதாக கருத்து வெளியிட்டுள்ளார். பிரிட்டனுடன் உறவுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை அவர் முன்மொழிந்திருக்கின்றார். France பிரிட்டன் இடையே உள்ள உறவுகள் மீண்டும் வலுப்படுத்தப்படுவதை கப்ரியேல் அத்தால் வலியுறுத்தி வருகின்றார். இது இரண்டு நாடுகளுக்கும் பல ஆண்டுகளாக இருந்து வந்த சவால்கள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு வழிவகுக்கும் என்றும் கூறியுள்ளார். உறவுகள் மீண்டும் வலுப்படுத்தப்படுவதன் மூலம் இரண்டு நாடுகளும் பொருளாதாரம், பாதுகாப்பு, கலாசாரம் உள்ளிட்ட பல துறைகளில் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். France நாட்டின் தெற்கு பகுதியில் நடைபெற்ற திருமண வைபவம் ஒன்றில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டுள்ளார். திருமண வைபவத்தில் இருந்து பங்கேற்பாளர்கள் காரில் பிரிந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு இருபத்தேழு வயதுடைய பெண் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலியானார். இந்த சம்பவம் ஜூன் இருபத்தி மூன்று அன்று பிரான்சின் அவியோ நகருக்கு அருகில் இருக்கும் கிராமத்தில் நிகழ்ந்துள்ளது. இந்த தாக்குதலில் மணமகன், அவரது பதிமூன்று வயதுடைய சகோதரி மற்றும் ஒரு சிறுவன் ஆகியோர் காயமடைந்துள்ளனர். தாக்குதலுக்கு பின்னர் தப்பிக்க முயன்ற மணமகனின் காரில் மோதியதில் தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் இறந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என கருதப்படுகின்றது. ஓர் அமைப்புசார் கும்பல் மூலம் நடத்தப்பட்ட கொலை மற்றும் கொலை முயற்சி என்ற அடிப்படையில் தற்பொழுது விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. முகமூடி அணிந்த துப்பாக்கி ஏந்தியவர்கள் என இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.